ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இது ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான, அதே சமயத்தில் ஒரு நிறைய ஒரு புரியாத புதிருக்கான விடைகளை சொல்லக்கூடிய பதிவாக இது இருக்க போகுது. பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் சமீபத்தில் அந்த ரத்னபந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அறையை திறந்து அவங்க வந்து அதில் உள்ள நகைகள்லாம் வந்து கணக்கு பார்க்கறதுக்காக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது போல ஒரு விஷயத்தை செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிலை நிர்வகித்து வரும் குடும்பம் வந்து ரொம்ப பர்டிகுலராக குறிப்பிட்டிருக்காங்க. அது வந்து உலக அழிவுக்கே வந்து இடம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிகழ்வாக மாறிடும். ஏன்னா இதற்கு முன்னாடி பத்மநாப சுவாமி கோயில் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கேரளாவில் அங்கே வந்து 7 அறைகள் இருந்துச்சு. அந்த 7 அறைகளை ஒன் பை ஒன்னா அவங்க ஓப்பன் பண்ணிட்டு போகும்போது 5வது அறைக்கு மேலே அவங்களால வந்து ஓப்பனே பண்ண முடியல. 6வது அறையை வந்து ஓப்பனே பண்ண முடியல. பட் கோர்ட்டின் உத்தரவை வந்து மதிக்கும் விதமாக அவங்க வந்து அந்த சேம்பர் பி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வால்ட் பிங்கிறத வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. பட்டு ஏகப்பட்ட விஷவாயுக்கள் நிறைந்த ஒரு இடமாகவும் அது இருந்துச்சு. அதோட கவர்மெண்ட்டே வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் தயங்குனது. அப்புறம் அதை புரிந்து கொண்டு அதில் உள்ள ரிஸ்க்கை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதில் ரொம்ப ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது முதன் முதல்ல வந்து இது மாதிரியான கோயில் பொக்கிஷத்தை வந்து கணக்கீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேஸ் போட்டார் இல்லையா, அந்த நபர் வந்து திடீர்னு இறந்துட்டார். அகால மரணம் அடைந்தார் அவர். காரணமே இல்லை, யாருமே தாக்கலை, யாருமே எதுவுமே பண்ணலை, ஆனால் இறந்தார். அதனால நம்மளுடைய அறிவுக்கு புலப்படாத எத்தனையோ விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்துல இருக்கவே செய்யுது. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம வந்து இன்னைக்கு வந்து பகுத்தறிவு படிதான் நம்ம ஒவ்வொரு விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் வந்து வெறும் கட்டுக்கதை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எது நம்ம வந்து அது வந்து நம்ம தொடாத விஷயத்தை நம்ம வந்து தொட்டதற்கு பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கொடூரமானதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் காலம் தாழ்ந்த ஒரு கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிடும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் ரொம்ப தெளிவாக இதையெல்லாம் வந்து நிலவரையில் ஒரு பொக்கிஷமாக அதை வந்து பூட்டி வச்சிருந்தாங்க. அதோட அந்த காலத்துல வந்து பாம்புகளால் பாதுகாக்கப்படக்கூடிய இடமாக அவங்க சொல்லப்பட்டதெல்லாம் உருவகமாக கூட இருக்கலாம். அதாவது அந்த இடத்துல வந்து விஷம் நிரம்பியதாக இருக்கலாம், அல்லது அந்த இடத்தை தொட்டால் நாட்டில் வந்து பல கேடுகள் உருவாகும், ஒவ்வொரு மனதிலும் நஞ்சு பாயும் அப்படிங்கக்கூடிய ஒரு அர்த்தமாக கூட இருக்கலாம். அது நேரடியாக பாம்பாக நம்ம வந்து நினைத்து கொள்ளக்கூடாது.
இப்போ இந்த பத்மநாபர் அந்த கோயிலில் வந்து திறந்து சரிபார்த்த அந்த நகைகள் வரைக்குமே அங்கே அவங்க எடுத்திருக்கிற நகையோடைய மதிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கற்பனைக்கும் எட்டாத ஒரு மதிப்பு இந்த கோயிலில் அவங்களுக்கு கிடைச்சது. கிட்டத்தட்ட 120 லட்சம் கோடி, அதாவது அதனுடைய மதிப்பு நம்ம 1 கோடி அப்படிங்கிறதுக்கான ஜீரோ போட சொன்னாலே இங்கே டக்குன்னு யாருக்குமே வந்து எத்தனை ஜீரோன்னு யோசிப்போம். 120 லட்சம் கோடி. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்திய நகை அது. நகையோடைய மதிப்பு தங்கத்தோடைய இன்றைய கிராம் மதிப்புங்கிறத தாண்டி ஆன்டிக் அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்போ இந்த சிலை கடத்தலெல்லாம் வந்து ஏன் வந்து நிறைய சிலைகள் நம்ம நாட்டிலேருந்து வெளிநாடுகளுக்கு போணுச்சுன்னா அதுக்கு மதிப்பே வந்து அத்தனை கோடி. சாதாரண ஒரு வெண்கல சிலைக்கே வந்து 20 கோடி 30 கோடின்னு சொல்லிட்டு அங்கே வெளிநாட்டினர் வந்து காசு கொடுத்து வாங்குவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஆன்டிக் ப்ராப்பர்ட்டியோடைய மதிப்புங்கிறது எங்கேயோ இருக்கு. இது வந்து சொக்க தங்கம் மேற்கொண்டு ரத்தனங்கள், அதுலேயும் இந்த நவரத்னங்கள் அந்த காலத்துலன்னா எவ்வளோ பியூரிட்டியோட இருந்திருக்கும் பார்த்துக்கோங்க, வைரக்கற்கள்லாம். இன்னைக்கு இந்த கோயிலை வந்து 1978ற்கு பிறகு இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. இந்த 1978ல இந்த கோயில் ஓப்பன் பண்ணும் போதே கூட அங்கே வந்து பாம்பு சீரக்கூடிய சப்தங்கள் கேட்டதாகவும் அது வந்து அணுகவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரத்னபந்தர் அப்படிங்கிற அந்த அறைக்குள்ளார அவங்க வந்து நுழையவே முடியலன்னு சொல்லிட்டு அவங்க அந்த அந்த முயற்சியை கைவிட்டிருக்காங்க. ஆனால் எடுத்தது வரைக்குமான அந்த நகையோடைய அந்த வெளியில இருக்கக்கூடிய அந்த அறையினுடைய சொத்துக்கள் மதிப்பு வந்து எவ்வளோ இருக்குன்னா, ஆபரணங்களின் மதிப்பு கிட்டத்தட்ட வந்து 140க்கு 40 கிலோவுக்கும் மேற்பட்ட தங்கமும் 200 கிலோவுக்கும் மேற்பட்ட வெள்ளியும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்றைய மதிப்புக்கு நீங்கள் வெறும் தங்கத்தை கிராமாகவும் வெள்ளியை கிராமாகவும் மட்டும் அந்த கோயிலிருந்து கிடைத்த நகையை எடுத்துக்கொள்ள முடியாது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அது அந்த காலத்து எது, ராஜாக்கள் உருவாக்கியது. அப்போ அதனுடைய மதிப்புங்கிறது வந்து எங்கேயோ போயிடுச்சு. ஆனால் இதில் என்ன முக்கியமான விஷயம் கவனிக்கணும்னா, இன்றைக்கு ஆளும் பாஜக அரசு அவங்க வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த அறையை திறந்து இதில் இருக்கக்கூடிய நகையை கணக்கு பார்த்து மக்களிடம் தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க ஆட்சிக்கே வந்திருக்காங்க. முந்தைய ஆட்சி வந்து தோத்து போய் அவர்கள் வந்து நகர்ந்த ஒரே காரணத்தினால் இந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் விதமாக தான் பாஜக வந்து செயல்படுறாங்க.
ஆனா இதுல இருக்கக்கூடிய ஆபத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சாதாரணமா ஒரு நம்ம ஊர் ஸ்ரீரங்கம் கோயிலோ அல்லது ரொம்ப பிரசித்தி வாய்ந்த ஒரு பார்த்தசாரதி கோயில்லையோ அந்த காலத்திய நகை ஆபரணங்களை உடுத்தும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒரு பணியாளர்களுக்கு அதை பார்க்கும் பொழுது மனதிற்குள்ளார ஒரு இனம் புரியாத ஒரு ஆசை, ஒரு பேராசை, அல்லது அது ஒரு கிரீடினஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, சே இது மாதிரி ஒரு நவரத்ன கல் நமக்கு கிடைச்சா நம்ம லைஃப் செட்டில் ஆயிடாதா அப்படிங்கக்கூடிய அந்த மனித மனம் தானே, அது வந்து அந்த ஒரு ஒரு கெடுதலான புத்திக்கு வந்து ஆளாகும். ஆனா இங்க அதை விட பல லட்சம் மடங்கு ரொம்ப விலை மதிக்கவே முடியாத, நம்ம பேப்பர்ல எழுதுனா கூட கண்டிப்பா வந்து ஒரு கணக்கு வாத்தியார் கூட தப்பு பண்ணுவார். அந்த அத்தனை ஜீரோஸ் போட்டு எழுத வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய மதிப்புமிக்க நகைகள்ல ஒரு அரசு அதிகாரிகளாகட்டும் அல்லது ஒரு அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாகட்டும் அவங்க அந்த நகைகளை சரிபார்த்து எண்ணக்கூடிய இடத்துக்கு போறாங்கன்னே வச்சுக்குவோமே, ஒரு மனசுல ஒரு ஆசை தட்டாது, சரி இதுல இருந்து ஒரு நகையை எடுத்துக்கலாமே. இப்ப சமீபத்துல கூட வந்து திருப்பதி தேவஸ்தானம் போர்டில் வந்து எத்தனையோ நகைகளும் பணங்களும் எந்த அளவுக்கு வந்து கொள்ளையடிக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் வந்து செய்தித்தாளில் வந்துச்சு. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் இந்த இடத்துல உறுதியாக சொல்லிக்கிறேன், சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஒரு சாதாரண விபூதியை வந்து சிவன் கோயிலேருந்து நம்ம வாங்கிட்டு வரும்போது கூட அது இறைவனிடம் பர்மிஷன் கேட்டு நான் வந்து பிரசாதமாக எடுத்துட்டு போறேன், அல்லது இங்கேயே நான் அதை நெத்தியில இட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக நெத்தியில பூசிட்டு வருவாங்க. ஆனா இங்க ஒரு பூரி ஜெகநாதர் போன்ற ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த, ஏன்னா அந்த கோயிலோடைய கோபுரத்துல இருக்கக்கூடிய கொடியே காற்று வீசக்கூடிய திசைக்கு எதிர் திசையில பறக்குமா அந்த கொடி. அதோட அந்த கோயில் கோபுரத்துல இருக்கக்கூடிய சக்கரத்தின் நிழலை இதுவரைக்கும் தரையில் விழுந்து யாருமே பார்த்ததே கிடையாது. அவ்வளோ உச்சியில இருக்கக்கூடிய ஒரு சக்கரம் போன்ற ஒரு அமைப்பு, சூரியன் வந்து நன்றாக வந்து எந்தவித மறைப்பும் இல்லாமல் பிரகாசமாக ஒளிரும் போது கூட அதனுடைய நிழலை யாருமே தரையில பார்த்ததில்லை. இந்த அளவுக்கு வந்து சில வித்தியாசமான ஆச்சரியப்படத்தகுந்த சம்பவங்கள்லாம் அங்கே வந்து அனுதினமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த பூரி ஜெகநாதருக்கு படைக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை அவங்க வந்து சமைக்கும் பொழுது 7 பானைகள் அடுக்கி செய்வாங்களாம். அதுல வந்து முதல் பானையில இருக்கக்கூடியது முதல்ல வேகுமா, நெருப்புக்கு கீழே இருக்கக்கூடிய அடியில இருக்கக்கூடிய பானை வந்து கடைசியா வேகுமா. இதெல்லாம் வந்து நம்மளுடைய அறிவியலுக்கும் விஞ்ஞானத்திற்கும் மிகவும் எதிராக நம்மளால் வந்து கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஆச்சரியமான நிகழ்வுகள் அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து அறிவியலால் டீகோட் பண்ண முடியலங்கக்கூடிய சக்தி பீடமாக இருக்கு அந்த இடம். அப்படிப்பட்ட இடத்தில் இருந்து ஒரு அரசியல்வாதியோ அல்லது ஒரு அதிகார மையத்தை சேர்ந்தவரோ அங்கே இருக்கக்கூடிய நகையை களவாண்டார்னா உண்மையிலே அது வந்து மிகப்பெரிய ஒரு குலநாசத்தை ஏற்படுத்தும். ஏன்னா விஷ்ணு எப்படி வந்து மகாபாரதத்தில் சித்தரிக்கப்படுறாருன்னா, தர்மத்தின் வழி செல்லாது அநீதி இழைப்பவர்களுக்கு தன்னுடைய சக்கரத்தால் வந்து தண்டனை தராரு, உங்களுடைய உயிரை வந்து எடுக்கிறாரு விஷ்ணு பகவான். அதுபோல இங்க வந்து இந்த கோவில் சொத்தை கண்டிப்பாக அபகரிக்க அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு எண்ணம்ங்கிறது வந்தே தீரும். நீங்கள் என்ன செக்யூரிட்டி கார்ட்ஸ் போட்டாலும், என்ன நீங்கள் வந்து பந்தோபஸ்து பண்ணாலும், அங்கே வேலை செய்பவர்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு சிறிய பொருளையாவது, அவர் மிக தேர்ந்த அரசியல்வாதியாக கூட இருக்கலாம், மற்றவர்களால் அதை வந்து தடுக்கவே முடியாத இடத்தில் கூட இருக்கலாம். ஏன்னா இவங்க இனிமேல் தான் கணக்கே எழுத போகிறாங்க. ஏற்கனவே எழுதி வச்ச கணக்கெல்லாம் வந்து கோட்டை அடிச்சுட்டு மறுபடியும் முதலேருந்து ஆரம்பிங்கிற மாதிரி எழுத போகிறாங்க. இவங்க எழுதுறது தான் ஃபைனல் கணக்கு. அப்போ அவங்க என்ன எடுக்கிறாங்க போகிறாங்கங்கிறது யாருக்கும் தெரிய போகிறது கிடையாது. இது வந்து பெரிய ஒரு பாவத்திற்கான ஒரு மையப்புள்ளியாக, எப்படி ஒரு குளத்துல வந்து நீங்கள் கல்லை எரிஞ்சதுக்கு அப்புறம் அதனுடைய ரிப்பிள்ஸ்ன்னு சொல்லுவோம், வேவ்ஸ் வந்து அப்படியே வளர்ந்து கொண்டே போகுதோ, அதுபோல இது ஒரு சங்கிலி தொடராக நிறைய குழப்பங்களை ஏற்படுத்தவே போகிறது. இதை மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி தயவு செய்து யாரும் அசட்டையாக இருக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இது என்னுடைய ஒப்பீனியனாக மட்டும் சொல்லாம, அதனால தான் பத்மநாப சாமி கோயிலில் இந்த நகையெல்லாம் வந்து கணக்கீடு பண்ணணும்னு சொன்னவருடைய நிலை என்ன ஆச்சு அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நான் அதையுமே இன்க்ளூட் பண்ணி சொல்கிறேன். இறைவனுடைய சொத்து அப்படிங்கிறது எப்படி பாதுகாக்கப்படணுங்கிறது அந்த காலத்திலேயே அவங்கெல்லாம் வந்து எழுதி வச்சிருக்காங்க. கருடனுக்குரிய சில மந்திரங்களை சொல்லி தான் அந்த கதவை திறக்கப்படணும்னு இருந்த இடத்துல இவங்க பூட்டையே உடைச்சிருக்காங்க. அந்த சாவி வந்து சேரலை அப்படிங்கிறதுக்காக. அவ்வளோ நல்ல எண்ணமா என்ன, அந்த கோயிலில் என்ன நகை இருக்கு, எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத அப்படியே அச்சு அசலா பிரதி எடுத்து கணக்கெடுத்து அதை அப்படியே மக்களுக்கு மத்தியில் வந்து நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு சொல்வது வந்து எந்த அளவுக்கு வந்து அது உண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்வதற்கு இடமில்லை. இந்த 2024ஆம் ஆண்டு எப்படிப்பட்டது, இது எந்த அளவுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படிங்கிறத 2023ற்கான பலன்களையே நான் சொல்லியிருந்தேன். இங்கே இந்த 2024ல வந்து சொல்ல முடியாத, பெயரிடப்படாத நிறைய புதிய விதமான நோய்கள் உருவாகும்.
அது என்னன்னே கண்டுபிடிக்க முடியாது. அதுக்குள்ளார பரவி ஆளையே அது மாய்க்கும். ரெண்டாவது, தன்னுடைய பிள்ளைகள் இறப்பதை பெரியவர்கள் பார்க்க நேரிடும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். நேற்று வரைக்கும் நல்லா இருந்தவங்க நாளைக்கு திடீர்னு பார்த்தா உயிரோடு இருக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன். திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்து போனார். அதற்கு முன்னாடி திரு சைதை துரைசாமியோடைய மகன் இறந்து போனார். பவதாரணி நல்லா பாடிட்டு இருந்தவங்க, அவங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குங்கிறதே யாருக்கும் தெரியாது. திடீர்னு பார்த்தா அவர்களுடைய இறப்பு செய்தி கேட்டு நம்மெல்லாம் அதிர்ச்சி அடைந்தோம். அது மாதிரி நாளுக்கு நாள் ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதங்கள் நடந்து கொண்டே இருக்கு. இந்த வருஷத்தோடைய எண்ணே பார்த்தீங்கன்னா சனி கிரகத்திற்குரிய ஒரு எண். பல கிரீடினஸையும் பல ஒரு பொறாமை குணங்களையும் ஒரு மற்றவர்கள் மேலே வந்து ஒரு இது ரொம்ப ரொம்ப ஒரு அதிருப்திப்பட்டு அவங்கள்ட்ட இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு குறுக்கடான மைண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி கெடு புத்திகளை உருவாக்கக்கூடிய காலமாக இது இருக்கு. இது மாதிரியான ஒரு சூழ்நிலையில வாக்கை நிறைவேற்றுகிறேன், நாங்கள் வந்து தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றணும், எத்தனையோ நிறைவேற்ற வேண்டிய வாக்குறுதிகள் இருக்கு. இப்போ பூரி ஜெகநாதர் கோயில் நகை இருக்கக்கூடிய அறையை திறப்பதன் மூலமாகத்தான் தங்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற முனைப்போடு பாஜக வந்து செயல்பட்டிருக்காங்க. ஆனால் வந்து இது என்னென்ன குழப்பங்களை உருவாக்க போகிறதோ, தனி மனிதர் அளவிலும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரலாம் இதன் மூலமாக. ஏன்னா வந்து இது இறைவனுடைய சொத்து, அதை யார் தொட நினைத்தாலும் அது வந்து குலநாசத்திற்கு வித்திடும். இந்த வருஷத்தினுடைய அமைப்பே அப்படி இருக்குங்கிறத நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஸோ நம்ம வந்து நம்மளை பொறுத்த அளவுக்கு நல்ல தூய மனதோட இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டி கேட்டுக்கிறேன். நம்மால் முடிந்த அன்னதான பணிகளில் கலந்து கொள்வது, சித்தர்கள் கோயிலுக்கு போவது மட்டுமே வந்து நம்மளை பாதுகாக்கும், நம்ம சந்ததியினை பாதுகாக்கும். ஏன்னா இன்னைக்கு இதெல்லாம் வந்து நம்மளால் தடுக்கவே முடியாத ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இது பல பிரச்சனைகளை பல குழப்பங்களை தோற்றுவிக்கக்கூடிய விதமாகவே இருக்குது அப்படிங்கிறத சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.